அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நம்ம எல்லாரும் இணைந்து ஜெபத்தை குறித்த ஒரு பாடலை பாடி இந்த நாளில் நம்ம வேதவசனத்தை தியானிக்க போகிறோம். ஜெப ஆவி என்னில் ஊற்றும் தேவா, ஜெப சிந்தை என்னில் தாரும் தேவா. ஜெப ஆவி என்னில் ஊற்றும் தேவா, ஜெப சிந்தை என்னில் தாரும் தேவா. உறங்காத கண்கள் வேண்டும், உணர்வுள்ள நெஞ்சம் வேண்டும், முடியாத கண்ணீர் வேண்டும், நீரே என்னை நடத்த வேண்டும். உறங்காத கண்கள் வேண்டும், உணர்வுள்ள நெஞ்சம் வேண்டும், முடியாத கண்ணீர் வேண்டும், நீரே என்னை நடத்த வேண்டும். ஜெப ஆவி என்னில் தாரும் தேவா, ஜெப சிந்தை என்னில் தாரும் தேவா. அறைக்குள்ளே கதவை பூட்டி தரை மட்டும் என்னை தாழ்த்தி இதயத்தை உம்மிடமேந்தி ஜெபிக்கின்ற வரமை தாரும். அறைக்குள்ளே கதவை பூட்டி தரை மட்டும் என்னை தாழ்த்தி இதயத்தை உம்மிடமேந்தி ஜெபிக்கின்ற வரமை தாரும். ஜெப ஆவி என்னில் தாரும் தேவா, ஜெப சிந்தை என்னில் தாரும் தேவா. ஜெப ஆவி என்னில் ஊற்றும் தேவா, ஜெப சிந்தை என்னில் தாரும் தேவா. உறங்காத கண்கள் வேண்டும், உணர்வுள்ள நெஞ்சம் வேண்டும், முடியாத கண்ணீர் வேண்டும், நீரே என்னை நடத்த வேண்டும். உறங்காத கண்கள் வேண்டும், உணர்வுள்ள நெஞ்சம் வேண்டும், முடியாத கண்ணீர் வேண்டும், நீரே என்னை நடத்த வேண்டும். ஜெப ஆவி என்னில் தாரும் தேவா, ஜெப சிந்தை என்னில் தாரும் தேவா. ஜெப ஆவி என்னில் தாரும் தேவா, ஜெப சிந்தை என்னில் தாரும் தேவா.
ஆண்டவரே, இந்த உலகத்திலே எங்களை ஜெபிக்க வைக்கிறவர் நீரப்பா. நாங்கள் உம்மிடத்தில் ஒவ்வொரு காரியங்களுக்காக வேண்டுதல் செய்து ஜெபம் செய்து தேவாசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீர் எங்களை எல்லாரையும் பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்காக லேவிய புத்தகம் அதனுடைய இருபத்தி ஆறாம் அதிகாரம் அதில் முக்கியமான ரெண்டு வசனங்களை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். பதினொன்று பன்னிரெண்டு வசனங்கள். உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என் ஆத்துமா உங்களை அரோசிப்பதில்லை. நான் உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள். வேதத்தில் படிக்கும் பொழுது ஆண்டவராகிய தேவன் வாசம் பண்ணுவதற்காகவும் உலாவுவதற்காகவும் யாரை நியமித்திருக்கிறார், யாரை ஏற்படுத்தியிருக்கிறார், எங்கே அவர் உலாவ விரும்புகிறார் என்று நம்ம ஆராய்ந்து பார்த்தா நமக்குள்ளே அவர் உலாவும்படியாக விரும்புகிறார். இந்த பூமியிலே அழகாக தேவன் பூமியை படைச்சிருக்கிறார், வானத்தை படைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, வானம் என்னுடைய சிங்காசனம், பூமி என்னுடைய பாதபடி என்று சொல்லுகிறார். வானத்தை சிங்காசனமாக உண்டாக்கியிருக்கிற தேவன் பரலோகத்தில் கோடா கோடி தூதர்களை படைத்து அந்த தூதர்கள் நடுவில் இருபத்தி நாலு மணி நேரமும் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிற தேவன் அவர் தம்முடைய வாசஸ்தலத்தை அல்லது வாழ வேண்டும் என்று, அவர் உலாவ வேண்டும் என்று விரும்பக்கூடிய இடம் எங்கே என்றால் மனிதர்களாகிய நம் நடுவிலே. அழகாய் சொல்லுகிறார், நான் உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்று. நம் நடுவிலே அவர் உலாவுவதற்கு ஏன் அப்படி அவர் அதை விரும்புகிறார் என்றால், இந்த பூமியில் எல்லா படைப்புகளை விட என்னை உங்களையும் தான் ஆண்டவர் அவருடைய சாயலாக படைத்திருக்கிறார். நம்முடைய சாயல் என்பது நம்முடைய சொந்த சாயல் அல்ல, அவருடைய சாயல் தான் நமக்குள் இருக்கிறது. அவருடைய சாயலாக மனிதனை அவர் உண்டாக்கினதுனால அந்த மனுஷர்கள் நடுவில் அவர் உலாவி வந்து தங்கியிருக்க விரும்புகிறார். நீங்கள் இருக்கிற உங்கள் இருதயத்தில் உங்களோடு கூட எப்பொழுதும் வாசம் பண்ணவும் உலாவவும் தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். அப்படி தேவன் உலாவ வேண்டும் என்றால் நாம் அவருக்கு நம்முடைய இருதயத்தில் இடம் கொடுக்கணும். அவருக்காக நீங்கள் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்த முடியாது. தேவனுடைய பிள்ளைகள் தேவனை விசுவாசித்து அவரை பாடி அவரை துதித்து அவரை ஆராதிக்கிற இடங்களிலெல்லாம் அவர் வந்து உலாவுவார். அப்படி உலாவுகிற தேவன் என்ன செய்வார் தெரியுமா?
நம்மளை ஆசீர்வதிப்பாராம். அடுத்த வசனத்தில் நீங்கள் சொல்லும்போது வாசிக்கும்போது பதிமூன்று வசனம் சொல்கிறது, அங்கே எப்படி பார்க்கிறோம், நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாக இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். அப்போ ஆண்டவராகிய தேவன் நம் நடுவிலே உலாவி அவர் நம் மத்தியிலே வாசம் பண்ணும்போது நம்மளை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் தலைகுனிவு ஏற்பட்டு எத்தனை இடங்களில் உங்களுக்கு தலைகுனிவும் நிந்தையும் ஏற்பட்டிருக்கிறது. உங்களுடைய நிந்தனையிலிருந்தும் உங்களுக்கு உண்டாயிருக்கிற அந்த தலைகுனிவிலிருந்தும் நீங்கள் நிமிர்ந்து நடக்கணும்னா தேவனை உங்கள் வாழ்க்கையில் அனுமதிச்சு பாருங்கள். எத்தனையோ முறை கர்த்தர் உங்களோடு கூட பேசி, என் மகனே, என் மகளே, நான் உனக்குள் வர விரும்புகிறேன், நான் உன் நடுவில் வந்து வாசம் பண்ண விரும்புகிறேன், நான் உன் நடுவில் வந்து உலாவி உன்னோடு கூட இருந்து உன் தேவனாக இருக்க விரும்புகிறேன், நீ எனக்கு இடம் கொடுப்பாயா என்று கர்த்தர் எத்தனை முறை உங்களிடத்தில் பேசியிருக்கிறார். எத்தனையோ பிரசங்கியார்கள் அந்த வசனத்தை சொல்லி உங்களை அழைப்பு கொடுத்தாங்க. தொலைக்காட்சியின் மூலமாக, யூடியூபின் வாயிலா, அல்லது ஒரு ஆலயத்தில் சொல்லப்படக்கூடிய பிரசங்கத்தின் வழியாக உங்களை தேடி வந்து உங்கள் வீட்டில் வந்து புஸ்தகங்களை கொடுத்து இயேசு உங்களை நேசிக்கிறார், அவர் உங்கள் நிந்தனையை மாற்றுவார்னு எத்தனையோ முறை தேவ மனிதர்கள் தேவ பிள்ளைகள் வந்து சொன்னபோது அந்த துண்டு பிரதிகளெல்லாம் எடுத்து நீங்கள் வீசி எறிஞ்சீங்க, அது வேண்டான்னு வெறுத்தீங்க. ஆனால் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எவ்வளோ வெறுத்தாலும் அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய தலையை நிமிர பண்ண விரும்புகிறார். இன்றைக்கி அவரை நீங்கள் ஒரு நிமிடம் அனுமதிச்சு பாருங்கள், தலையை கர்த்தர் நிமிர பண்ணுவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நேரத்துக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். தலைகுனிந்து போய் இருக்கிறேன், நிமிர்ந்து நிற்க வழி இல்லை. என் வாழ்க்கையில் வெட்கக்கேடும் என் வாழ்க்கையில் நிந்தையும் என்னை சூழ்ந்திருக்கிறது. எத்தனையோ முறை நான் தேவன் தேவனுடைய அன்பை என்னை தேவனுடைய அன்பை என்னை தேடி வந்த போதும் புறக்கணித்தேன். ஆனால் இன்றைக்கு நான் உம்மை விசுவாசிக்கிறேன் என்று யார் சொல்லுகிறார்களோ அவங்க வாழ்க்கை நிந்தனையை கர்த்தர் மாற்றி தலையை நிமிர்ந்து நிற்கச் செய்யும். நிந்தனை நீங்கட்டும், தலை நிமிர்ந்து நடக்கும்படியான ஆசீர்வாதத்தை கொடும். தலைகுனிய பண்ணின காரியங்களை அவர்களை விட்டு அகற்றி போடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.